Nee Naan Kaadhal சீரியல்ல raghav abi கிட்ட நல்லா ரொமான்ஸா பேசிட்டு போனதுனால, நம்ம anu வந்து abi கிட்ட வந்து என்ன ராகவ்லாம் இப்ப மாறிக்கிட்டு வராப்பிள்ளையாட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம அபியும் ஆமா, ஆமா அப்படின்னு தலையாட்டுறாங்க. அதே டைம்ல வந்து நம்ம abi வந்து நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆகாஷ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுவுக்கு அட்வைஸ் பண்றாங்க. உடனே நம்ம anu மனசுக்குள்ளாரயே என்னோட ராசியால தான் அவரோட உயிருக்கே ஆபத்தா இருக்கு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளாரயே நினைச்சுக்கிறாங்க. அதே டைம்ல இந்த பக்கம் நம்ம அபியும் அதே மாதிரியே தான் அவரு என்கிட்ட கோவமா நடந்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னு இப்பதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டு வருது அப்படின்னு மது மேட்டரை நினைச்சு பாக்குறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஆக மொத்தத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சிடுச்சு. நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடர்னான ஒரு ஃப்ராகை போட்டுக்கிட்டு ரூமுக்குள்ள அப்படியே சுத்திக்கிட்டே தன்னை தானே கண்ணாடியில பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம raghav என்ட்ரி கொடுக்குறாப்புல. raghav என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறமும் வந்து அபியை பார்க்காம கண்டுக்காம இருக்கிறாங்க. ஆனா அபியே முன்னாடி போயிட்டு என் ட்ரெஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி raghav கிட்ட கேட்க, raghav சும்மா இருப்பாரா, நக்கலா நல்லாவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ உடனே வந்து ரெண்டு பேர்த்துக்கும் மீண்டும் வாக்குவாதம் வருது. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முரளி வந்து இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கதவு வழியா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்ப யாரோ பே டோருக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி நம்ம அபிக்கும் தோணுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம abi டோரை ஓப்பன் பண்ணி வெளியில வந்து பார்க்கறதுக்குள்ள முரளி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பியும் ரூமுக்குள்ளேயே வந்துடுறாங்க முரளி மாட்டல. இங்க வந்து நம்ம முரளிக்கு கனவுலாம் வருது. அதாவது அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ற மாதிரி. ஸோ முரளி வந்து பயங்கர கடுப்புல இருக்கிறாங்க. இங்க ஆபீஸை காமிக்கிறாங்க. ஆபீஸ்ல வந்து நம்ம ராகவுக்காக abi சாப்பாடுலாம் எடுத்துக்கிட்டு வராங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா ஆகாஷ் வந்து நம்ம ஃபேக்ட்ரியில ஒரு ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்கனவே முரளி சொல்லியிருந்தாரு இல்லையா, ஸோ ஃபேக்ட்ரியில ஒரு ஆர்டர் கேன்சல் ஆனா எடுத்துக்குவான்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ நம்ம ராகவை வந்து எதுலேயோ ஒரு இதில் சிக்க வைக்கிறதுக்கு தான் இந்த முரளி வில்லன்கள்லாம் சேர்ந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.